இப்போல்லாம் நிறைய ஃபேக் ப்ராடக்ட் வந்து ஃப்ளிப்கார்டு, அமேசான், இந்த இ காமர்ஸ் சைட்லாம் நிறைய வருது. நான் ஒரு கேமராக்கு ஒரு SD card ஒன்று ஆர்டர் போட்டிருந்தேன். அதுதான் இது, சாண்டிஸ்க் தெரியுதுங்களா? 128 GB வந்து வந்த கார்டு இது. உங்களுக்கு தெளிவாக இமேஜை காமிக்கிறேன். ஒரிஜினலுக்கும் ஃபேக் கார்டுக்கும் உள்ள வித்தியாசம். இது வந்து நம்மகிட்ட இருக்கிற 128 GB வந்து SD card. இது ரெண்டுக்கும் ஃபேக் டிஃப்ரென்ஸ் காமிக்கிறேன். இவ்வளோ கேவலமாக இ காமர்ஸ் வெப்சைட்டில் ஃப்ளிப்கார்ட், அமேசான் எல்லாத்தையும் இவ்வளோ கேவலமாக வந்து சேல் பண்ணுறாங்க. ஓகே, அது எனக்கு SD card error வருதுங்க, நான் வந்து ரிட்டர்ன் போகிறேன்னு ஃப்ளிப்கார்ட்டில் பேசுனா அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, அதை இன்னொரு கதை சொல்கிறாங்க. நேற்று தான் வந்து டெலிவரி ஆச்சு, நேற்றே நான் வந்து ரிட்டர்ன் போடுறதுக்கான ஆப்ஷனை போட்டேன். ஆனால் போட்டால் ரிட்டர்ன்லாம் போட முடியாது, ஆனால் ஓப்பன் பேக்கிங் டெலிவரி அப்படின்னு வந்து ஒரு விஷயத்த சொல்லிடுறாங்க. அங்கேயே ஃபோட்டோலாம் எடுத்து அனுப்பிச்சிட்றோம் இல்லைங்க. அதனால் ஓப்பன் பேக்கிங் இதில் போட்டிங்கன்னா நீங்கள் டேமேஜ் இந்த மாதிரிலாம் போட்டிங்கன்னா அது வந்து அக்செப்டபுள் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஓகே, அதுக்கப்புறம் நாங்கள் என்னங்க பண்ணுறது அப்படின்னு கேட்டால், நீங்கள் சாண்டிஸ்க் சர்வீஸ் சென்டர் தான் நீங்கள் காண்டாக்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டாங்கிறேன். அதுக்கப்புறம் பார்த்தா சாண்டிஸ்க் சர்வீஸ் சென்டரை நான் என்ன ஓகே, அங்கே சவுண்டு கேட்குதுன்னு அதுக்கப்புறம் இங்கே வந்து பேசிகிட்டு இருக்கேன். சாண்டிஸ்க் சர்வீஸ் சென்டரை காண்டாக்ட் பண்ணி பேசி பார்த்தேன். பேசக்கூட கிடையாது, அதுக்கு ஒரு நம்பர் கொடுக்குறாங்க. அது இங்கே இங்கேன்னு மாற்றி மாற்றி ஆப்ஷன் மாறி இருக்குது, ஆப்ஷன் மாறி இருக்குது, நிறைய கால் கனெக்ட் ஆகுது அதுலேயே. அது வேறுத்து போய் திருப்பி ஃப்ளிப்கார்டு காண்டாக்ட் பண்ணி பேசுனா இன்னொரு டைம் வந்து இது ஃபேக் கார்டுங்கிறதையும் நான் வந்து அவங்ககிட்ட ரிப்போர்ட் பண்ணி ஃபோட்டோஸ்லாம் அனுப்பிச்சிட்டேன். ஆனால் எங்களால் எதுவும் பண்ண முடியாதுங்க, சாண்டிஸ்க் தான் அப்படின்னு கை வச்சுட்டாங்க. திருப்பி சாண்டிஸ்க் சைட்லேருந்து உங்களுக்கு நான் கால் பண்ண வைக்கிறேன், கிட்டத்தட்ட ஒரு 4ஆம் தேதி வரைக்கும் டைம் இருக்குது அப்படி இப்படின்னு சொல்லி மழுப்பிக்கிட்டே இருக்கிறாங்க. இ காமர்ஸ் சைட்டில் நீங்கள் எந்த ஒரு ப்ராடக்ட் வாங்கினாலும் இதே நிலமை தான். இவ்வளோ எஸ் அ டெக்னீஷியனாக இருந்தே இவ்வளோ பிரச்சனைகளை நானே சந்திக்கிறேன்னா ஒன்றும் தெரியாத மக்கள்லாம் நான் எவ்வளோ விஷயங்களை சந்திப்பாங்க அப்படிங்கிறது ஒரு அவேருக்காக தான் இது. நீங்கள் லோக்கல் ஷாப்பில் போய் செக் பண்ணி வாங்கிக்காங்க. அப்படி ப்ராப்ளம்னா அங்கேயே கொடுத்துட்டு நீங்கள் மாற்றிக்க முடியும். இந்த மாதிரி இ காமர்ஸ் சைட்டில் அலைய விட்டு அலைஞ்சு அலைஞ்சு சலிச்சு போய் அதை வெறுத்து போய் விட்டுட்டு தூக்கி போட்டு போயிடுவீங்க. இதுதான் உண்மை. ஆனால் அவங்க என்ன சொல்ற, சர்வீஸ் சென்டர் ரீப்ளேஸ்மெண்ட் தாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. சர்வீஸ் சென்டரே காண்டாக்ட் பண்ண முடியலையே. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. பி கேர்ஃபுல் இ காமர்ஸ் சைட்ஸ்லாம். இது வந்து நான் பாதிக்கப்பட்டிருக்கேன், நீங்கள் யாரும் பாதிக்கப்பட வேணாம். அதுக்காக மட்டும்தான் அந்த ஒரு வீடியோ அதிகம் பகிர்ந்துக்காங்க. இது வந்து இதோட அடுத்தடுத்த அப்டேட்ஸும் நான் வந்து கொடுக்குறேன். ஃபேக் கார்டுக்கும் ஒரிஜினல் கார்டுக்கும் ஒரு சில வித்தியாசங்கள் தெரிஞ்சுக்காங்க. முதல்ல செக் பண்ணியிருக்கேன். அது இல்லாமல் கார்டை போட்டு செக் பண்ணியிருக்கேன். எனக்கு கோப்ரோவில் SD card வந்துச்சு. 360ல் வந்து 3 செகண்ட் மட்டும் ரெக்கார்ட் ஆகுது. அது மட்டும் இல்லாமல் கம்ப்யூட்டரில் போட்டால் ஃபார்மேட்டே ஆகலை. ஆண்ட்ராய்டு மொபைலில் போட்டால் மொபைலே ஹேங் ஆகுது. எனக்கு நடந்த கதை இது. ஒரு 1000 ரூபா மதிப்புள்ள ஒரு SD card 128 GB நம்ம ஒரிஜினலாக இருக்கும் நம்பி இ காமர்ஸ் சைட்டில் வாங்கினா அவங்க செய்கிறதுக்கு இந்த ஃப்ளிப்கார்ட்டும் இ கார்டு அதுக்கப்புறம் அந்த சாண்டிஸ்க்கு இவங்க எல்லாம் வந்து அவங்களோட ஐடிஸை கீழே டேக் பண்ணுங்கள். அவங்க வந்து இதை ஒரு ரிப்போர்ட்டாக எடுத்து இதை ரீசால்வ் பண்ணுறாங்களா இல்லை இந்த ப்ராப்ளத்தை சால்வ் பண்ணி நம்மளுக்கு தராங்களான்னு பார்க்கலாம். எல்லாத்தையுமே டேக் பண்ணுங்கள். ஃப்ளிப்கார்ட் எல்லாத்தையுமே டேக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் ஃபாலோ பண்ணிக்கோங்க. மோர் தென் வீடியோஸ் வந்துக்கிட்டே இருக்கும்.